வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இந்த ஜீவா சினிமாவில் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற திரைப்படம் வந்திருக்கு. நீலம் தயாரிப்பில் ஜெயக்குமாருங்கிற ஒரு புதுமுக இயக்குனர் எடுத்திருக்கிற படம். ரொம்ப அற்புதமான படம்னே நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புதுமுக இயக்குனர் எடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கான எந்த வித அப்படி அப்படி ஒரு ஃபீலிங்கே படத்தில் வரலை. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஸ்கிரிப்டும் நல்ல விறுவிறுப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ப்ளூ ஸ்டார் படத்தை குழந்தைகளுடன், குடும்பத்துடன், பெண்கள் எல்லோரும் நம்பி போகலாம் முதல்ல. ஏன்னா நான் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி வர படங்களெல்லாம் வயலன்ஸ், வன்முறை, இரட்டை அர்த்தம், லிப்லாக்கு, அது இதுன்னு இதெல்லாம் இருந்தால் தான் இன்றைக்கி படம் ட்ரெண்டியான படம்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் பெரிய பெரிய நடிகர்களே நடித்து கொண்டு இருக்கிற நிலையில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், பிரம்மாண்டமான செலவுகள் இல்லாமல், வெட்டித்தனமான கெட்ட வார்த்தைகள், அது பேசுகிறது இதை பேசுகிறது, வன்முறைகள், கழுத்தில் குத்துறது, வயிற்றுல குத்துறது மாதிரி காட்சிகள் இல்லாமல், ஆனால் ஒரு போரைத்தான் சொல்லியிருக்கிறார். அவரும் ஒரு போர்க்களத்தை தான் சொல்லியிருக்கிறார். போர்க்களத்தில் ரத்தம் இல்லை, வன்முறை இல்லை. ஆடுகளம், கிரிக்கெட், கிரிக்கெட் அரசியல் இந்தியாவில் எப்படி இருக்குது? கிரிக்கெட் என்பதே ஒரு குறிப்பிட்ட சாராருக்கானதாக இருக்குது. இந்தியாவில் உள்ள அனைவருக்குமான விளையாட்டாக அது இல்லை. அந்த லாபி, அந்த அரசியலை அரக்கோணத்தை மையமாக வச்சு ஒரு படமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அரக்கோணத்தில் ஒரு கிரவுண்டில் இங்கே காலனி பசங்க, இந்த ஊர் பசங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடக்கூடாதுங்கிற மாதிரியான வழக்கமான ஒரு சாதிய பொது புத்தியில் இவங்களுக்கு இவங்க எதிரிங்கிற மாதிரி பார்க்குற பார்வையில் அந்த கிரவுண்டுங்கிறது ஒரு பிரச்சனையாகுது. அதாவது ரெண்டு பேரும் தனித்தனியாக விளாட்றாங்க, ஆனால் சேர்ந்து விளையாட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து விளையாடாமல் த தனித்தனியாக விளையாடாமல் பெரிய அளவில் பிரச்சனையாகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இரு தரப்பினரும் நம்ம ரெண்டு பேரையும் ஒதுக்குற ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத உணர்றாங்க. அது குறிப்பாக அந்த ஊர் பசங்க, சேரி பசங்களெல்லாம் நம்மளோட கீழே அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த குரூப், அதை பாக்கியராஜ் பையன் சாந்தனு தலைமையிலான அந்த அணி வந்து உணருது, நம்மளையும் ஒருத்தன் ஒதுக்குறான் அப்படிங்கிறப்ப தான் இப்படி இந்த மேல் கீழுங்கிற கான்செப்டுங்கிறது எவ்வளவு தப்பு, ஒரு அவமானம், இது சுயமரியாதைக்கு இழுக்கு, நம்ம எல்லாரும் சமம் அப்படிங்கிறத ஒரு விளையாட்டை நேசிக்கின்ற ஒவ்வொருத்தனுக்கும் சாதி கிடையாது. சாதி உணர்வு இது மாதிரி வெறுப்பு அரசியல்லாம் ஒரு நல்ல விளையாட்டு வீரனுக்கு நெருங்காது. ஒரு நல்ல விளையாட்டு வீரன் சாதிக்கு அப்பாற்பட்டவனாக தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு அரசியலை நல்ல கிரிக்கெட்டை பேட், நல்ல பேட்டில் சிக்ஸராக அடித்து தள்ளி இருக்கிறாரு புதுமுக இயக்குனர் ஜெயக்குமார். இந்த படத்தில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் பையனுக்கும் பாண்டியராஜன் பையனுக்கும் செம்ம ஓப்பனிங். பாண்டியராஜ் பையன் பட்டையை கிளப்புறாரு. பாக்கியராஜ் பையன் சினி ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப ஆண்டுகள் ஆனாலும் சுப்பிரமணியபுரம் மாதிரி பழைய நல்ல வாய்ப்புகளை அவர் இழந்துட்டார். அந்த படத்தின் மூலமாலாம் வந்து தான் நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கும். ஏன்னா அடிப்படையில் அவங்க அப்பா ஒரு இயக்குனர்னால சினிமா மேக்கிங் ஸ்கிரிப்ட் குறித்து அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த பேக்ரவுண்டில் வளர்ந்தவர் தான். இந்த நிலையில் அவருக்கு வந்து அவர் திரைக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து அவருக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஆளும் நல்ல இத்தனை ஆண்டுகள் ஆனதுனால எந்த ஒரு அயற்சியும் ஒரு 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 முகத்தில் ஒரு தோல்வியும் இல்லாமல் இயல்பாக ஜம்முன்னு தான் இருக்கிறாரு. இந்த படத்தில் அழகாக நடிச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு வில்லன் மாதிரி வந்து அப்புறம் ஹீரோவாகி, அப்புறம் திருப்பி மனம் தடுமாறுறது, அப்புறம் திருப்பி ஹீரோ ஆகிறதுன்னு சூப்பரான கேரக்டரை வந்து பாக்கியராஜ் பையன் பண்ணியிருக்கிறாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் இயக்குனர் பாண்டியராஜன், ஆண் பாவம் இயக்குனர் பாண்டியராஜனுடைய பையன் சும்மா விளாண்டுருக்காரு. அவர் வந்து நின்னா கைத்தட்டு, வந்தாலே விசிலு. அவருடைய ரொமான்ஸு அவ்வளோ ஸ்டைலாக குழந்தைங்க குடும்பத்தோடு ரசிக்கிற மாதிரி இருக்குது. கிரிக்கெட் ஆடுற சீனும் ரொம்ப நல்லா முக்கியமான திருப்புமுனை காட்சிகள்லாம் அவர் தான் பண்ணுறாரு, நல்லா பண்ணியிருக்கிறாரு. நகைச்சுவை, பதட்டம், கோபம், காதல், அண்ணன் தம்பி சண்டை, சின்ன பிள்ளை மாதிரி கோவிச்சுக்கிறதுன்னு பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வீட்டு பையன், அவங்க வீட்டினுடைய பொருளாதார சூழல், இதெல்லாம் எப்படி பசங்க பேசிக்குவாங்க, எப்படி விளையாண்டுக்குவாங்க, அண்ணனோட எப்படி சண்டை போடுவான், அம்மாவோட எப்படி செல்லமாக கோவிச்சுக்குவான், இதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் அந்த பாட்டி கொஞ்சம் என் பேராண்டின்னு, அது இந்த ஆண் பாவம் படத்துலேருந்தே பாண்டியராஜனுக்கும் பாட்டிக்கும் ஒரு தொடர்பு உண்டு எப்போவுமே. அப்பாக்களோட சண்டை போடுவாங்க, பாட்டிகளோட ஹீரோக்கள் நெருக்கமாக இருப்பாங்க பாண்டியராஜன் படத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியராஜனுடைய பையனுக்கும் இதில் அந்த பாட்டிக்குமான உறவுங்கிறது ரொம்ப நகைச்சுவையாக நல்லா காட்சி அமைச்சிருக்காரு. ஒரு பாண்டியராஜன் பையங்கனால அதே கான்செப்டில் கொண்டு வந்தாங்களான்னு தெரியல. அதை நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஃபீலிங் தெரியும், அவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம் கோவிச்சுக்கிட்டு போவாப்பில், ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு கோவிச்சுட்டு போவாப்பில். அப்போ அந்த பாட்டி, இந்தாப்பா நீ அடிக்கடி மூஞ்சியில் போடுவியே இந்த ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்து காமிக்கிற சீன்லாம் சூப்பர் சீன். அதாவது படத்தோட நகைச்சுவை இருக்குது, படம் வந்து விறுவிறுப்பாக இருக்குது. ஒரு பக்கம் கிரவுண்டு, கிரிக்கெட்டு, செமிஃபைனல், ஃபைனல் அப்படின்னு அது ஒரு பக்கம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அவ்வப்போது வருகின்ற இது மாதிரியான காட்சிகளும் நல்ல விறுவிறுப்பான நகைச்சுவை காட்சிகளாக ஜாலியாக இருக்குது. அந்த விதத்தில் அந்த ரொம்ப விறுவிறுப்பாக நகர்த்துவதில் மற்றவர்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்னா, விறுவிறுப்புடன் சேர்த்து அதை ஒரு சுறுசுறுப்பாகவும் ஒரு பொழுதுபோக்காகவும் நகர்த்துவதில் பாண்டியராஜன் பையனுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்கு. பாண்டியராஜன் பையன் நல்ல வாய்ப்பு பயன்படுத்தி செமையாக பண்ணியிருக்கிறாரு. அடுத்தபடியாக அருண் பாண்டியன் பொண்ணு, இந்த மூணு வாரிசுகளுக்கு வந்து பட்டையை கிளப்பி இருக்கிற படம் வந்து இந்த படம் தான். கீர்த்தி பாண்டியனுக்கு வந்து ரொம்ப சூப்பரான நடிப்புங்க. அதாவது பொதுவாக நடிகைனாலே ஆபாசமாக நடிக்கணும், அவங்களுக்கு ஒரு குத்துப்பாட்டு இருக்கணும், இல்லை கவர்ச்சி பாட்டு இருக்கணும், ஒரு கனவு பாட்டு இருக்கணும். இவ்வளோ இதை தாண்டி கதாநாயகிகளுக்கு தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் வேலை இல்லை அப்படிங்கிற அந்த பொது புத்தியை உடைத்து ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து ஒரு கிரிக்கெட் காதலனை காதலனாக கொண்டு கிரிக்கெட்டுக்காக தான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி அந்த கிரிக்கெட் நுணுக்கங்களை பேசுவதாக இருக்கட்டும், அப்படியே தன்னுடைய ரொமான்ஸை வெளிப்படுத்துவது, தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவதுன்னு ரொம்ப அழகாக யதார்த்தமாக ஒரு தமிழ் வட தமிழகத்து கிராமத்து பெண்ணாக வாழ்ந்துருக்கிறாங்க. இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கே உரிய வெக்கம், அச்சம், மடம், நாணம்னு இந்த ஹீரோயின்களுக்கு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான எந்த உணர்வுகளும் இந்த படத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு கதாநாயகி வைக்காமல் இயல்பான பெண்ணாக கோபமாக இருக்கட்டும், காதலிக்கிறதா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், அது இயல்பாக நம்ம வீட்டு பெண்கள் எப்படிலாம் இருப்பாங்களோ அது மாதிரியான காமிச்சிருக்காங்களோ ஒழிய செயற்கையாக கதாநாயகிகள்னால் ஒரு வெக்கப்படுறது, தேவையில்லாமல் ஒரு ஒரு கண்ணை சிமிட்டுறது, பைத்தியம் மாதிரி சிரிக்கிறது, இந்த மாதிரியான கதாநாயகிகளுக்கான பிம்பங்களெல்லாம் உடைச்சிட்டு, டேய் பொண்ணு இப்படி தாண்டா இருப்பா, பையன் எப்படி இருப்பானோ அது மாதிரி தான்டா பொம்பளை இருப்பா, நீ சண்டை போட்டால் போடுவா, நீ அடித்தா அடிப்பா, நீ அணைச்சா அணைப்பா, நீ முத்தம் கொடுத்தா அவளும் முத்தம் கொடுப்பா, இதுதான் பொம்பளை, அவ்வளோதான் அப்படிங்கிற யதார்த்தமான உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக ரொம்ப ஒரு மண் சார்ந்தும் இருக்குது, நவீன சிந்தனைகளும் இருக்குங்கிற மாதிரி ஒரு மிக்ஸ்டான கேரக்டர் கீர்த்தி பாண்டியன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் அருண் பாண்டியன் பொண்ணு, பாக்யராஜ் பொண்ணு, பாண்டியராஜன் பசங்க. அது மூன்று பேருடைய வாரிசு, பாக்கியராஜ் வாரிசு, பாண்டியராஜ வாரிசு, அருண் பாண்டியன் வாரிசு, மூன்று பேருடைய வாரிசுகளுக்கும் மிகப்பெரிய ஓப்பனிங் அந்த படம் வந்து தந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம ஜாலியாக இருக்குது, நல்ல விறுவிறுப்பாக இருக்குது. படம் வந்து ஒரு சமூக நோக்கத்துக்காக நகருது, ஒரு ஒரு சமூக நீதியை பேசுதுங்கிறத பிரச்சாரமாக இல்லாமல் அந்த படத்தினோடே நம்மளையே பேச வைக்கிறாங்க. ஒவ்வொரு வாசகரையும் இந்த படம் ஒரு ஒரு சமத்துவத்தை நோக்கி பேசுதுங்கிறத இருக்கிறதுனால படத்தில் ஆடியன்ஸ் அப்படியே உள்ளே இப்போ புகுந்துடுறாங்க. கிரவுண்டுக்குள்ளேயே நம்ம ஆடியன்ஸ் வந்து உள்ளே புகுந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறதே தெரியல, படம் ஆரம்பிச்சதும் தெரியல, படம் இன்ட்ரோல் வர்றதும் தெரியல, அவ்வளோ விறுவிறுப்பு. செகண்ட் ஹாஃபில் மட்டும் கிரவுண்டில் அடிக்கடி காதலியினுடைய முகமும் காதலியின் குரலும் திருப்பி திருப்பி கேட்குறது கொஞ்சம் போர் அடிக்குது. அதை கொஞ்சம் எடிட்டிங்கில் கட் பண்ணியிருந்துருக்கலாம். அதை படம் விறுவிறுப்பாக போனாலும் அவ்வப்போது இவருக்கு அந்த காதலி நினைவு வந்து வந்து ஃபீல் பண்ணுற மாதிரியும், இவர் நல்லா அடிப்பார்னு நினைக்கிறப்பெல்லாம் க காதலியின் குரல் கேட்டு கேட்டு ஒரு கோட்டை விடுற சீனை ஒரு சீன் ரெண்டு சீன் பரவாயில்ல, திருப்பி திருப்பி அதை காமிக்கிறது கொஞ்சம் போர் அடிக்குது. அதை கொஞ்சம் எடிட்டிங்கில் வந்து சரி செஞ்சுருக்கலாம். மற்றபடி வந்து படம் வந்து இந்த மாதிரியான விளையாட்டு படங்களில் என்னென்ன விறுவிறுப்புகள், என்னென்ன திருப்புமுனைகள் இருக்குமோ அது எல்லாம் இருக்குது. அதை தாண்டி ஒரு சமூக நீதி, சாதி ஒழிப்பு, இடைநிலை சாதியினரும் பட்டியல் சமூகத்தினரும் ஒன்றா இருக்கணும், எத்தனை காலத்துக்கு தலித்துகளும் இடைநிலை சாதிகளும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க போன்ற நல்ல மெசேஜை சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், உங்களுக்கான எதிரி வேற, அவன் எதிரி உங்களை உட்காந்துட்டு உங்கள் ரெண்டு பேரையும் அடித்து நொறுக்கிக்கிட்டு உங்களை சண்டை போட்டு விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா எதிரிகள்லாம் துவசமாயிருவாங்க, துண்டை காண துணியை காணான்னு ஓடி போயிடுவாங்க, அதனால் தமிழர்கள் ஒற்றுமையாக இருங்க அப்படிங்கிறத இந்த விளையாட்டு மூலமாக இயக்குனர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல கான்செப்டு. பாடல்கள் ரெண்டு மூணு பாடல்கள் வந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்குது. அது வந்து ராவண காலு மேலே காலு போட்டு ராவண குலமே என்று பாடுகிற பாட்டுங்கிறது ரொம்ப அருமையாக ஒரு ஓப்பனிங்கில் டெம்ப் ஏற்றுற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃபுக்கு பிறகு வரக்கூடிய ரொமான்ஸ் சாங் வந்து சூப்பராக இருக்குது. இப்படி மாதிரி நல்லா ஒரு ஒரு படத்தில் எதெல்லாம் இருக்கணுமோ, நகைச்சுவை, சென்டிமெண்ட், உணர்வு, ஒரு ஒரு நல்ல மெசேஜ், அதை தாண்டி விறுவிறுப்பு அப்படின்னு எந்த ஒரு கமர்ஷியல் படத்துக்கு படத்துக்குள்ளும் சமரசம் செய்யாமல் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. எல்லா கமர்ஷியல் கூறுகளும் இருக்குது. ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை பார்த்தா என்ன திருப்தி வருமோ அந்த உணர்வு இருக்குது. அதை தாண்டி கமர்ஷியல் படம் பேசாத பேச வேண்டிய அரசியலையும் இந்த படம் பேசியிருக்குங்கிற அடிப்படையில் இந்த ப்ளூ ஸ்டார் டீம்ங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க டீம். இதே மாதிரி கான்செப்டில் இந்த இந்த இயக்குனர் மட்டும் இல்லாமல் இவரையொட்டி பல்வேறு இயக்குனர்கள் இது போன்ற பாணியில் படங்களை எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். படங்களுக்கு குடும்பத்தோடு தேட்டருக்கு போய் பார்த்து இது மாதிரியான படங்களை வெற்றி பெற செய்ய வேண்டியதும் தமிழ் சமூகத்தினுடைய ஒரு கடமை. இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான சினிமா செய்திகள், சினிமா விமர்சனங்கள், கலந்துரையாடல்கள், சினிமாவில் பேச வேண்டிய அரசியல்னு பல்வேறு விஷயங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.